அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு day in my life vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சமைச்சது, வேலை பார்த்தது, வெளியில் போனது எல்லாத்தையும் குட்டீஸை வச்சுட்டு எப்படி சமாளித்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட அப்படியே சொல்லிட்டு வரப்போகிறேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா ரோஸ் பெட்டல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to Rose Petals. இன்றைக்கி ஒரு சில பிளான்லாம் போட்டிருக்கேன், அதை அப்படியே காட்டலாம்னு காலையிலேருந்து விலாக் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். காலையில் அப்படின்னா பிள்ளைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்கிட்ட இருக்கும். கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோறு வந்து எப்போதுமே வடித்து தான் ஆக்குவேன். இன்றைக்கி வெளியில் போகிற வேலை இருக்குது, அதனால் ரைஸ் குக்கரில் அரிசி உப்புலாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தட்டிக்கலாம், ஏன்னா இப்போ ஒம்பது மணி தானே ஆகுது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு ரொட்டி சன்னா கிரேவின்னு நைட்டே சன்னாலாம் ஊற வச்சுட்டு ப்ரிப்பரேஷன்லாம் எதுவுமே செய்யலை. காலையில் தூங்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். அதனால் அந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணியிருப்பேன் இல்லையா, ஸோ அதை வச்சு வேஃபல் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஊற வச்ச கொண்டக்கடலை அப்படியே இருந்துச்சு, அந்த கையோட ஆணமும் காய்ச்சிட்டேன். நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன் பொய் கரியானம் அப்படின்னு. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் போட்டு தாளித்து கரியானம் மாதிரியே செஞ்சு அதில் வந்து வாழைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போடுறது. இன்றைக்கி கொண்டக்கடலையும் வேக வச்சு போட்டிருக்கேன். நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்குது அப்படின்னா கறி போடாத கரியானம் மாதிரி அதே மாதிரி டேஸ்ட் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அது கறி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு தான். இங்கே புளி கரைச்சி செய்கிறாங்கன்னா அந்தளவுக்கு யாருக்கும் இறங்காது. நைட்டுக்கு வேறு ஒன்று செய்யணும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு போட்டு செஞ்சுட்டேன் அப்படின்னா நைட்டுக்கு ரொட்டி இடியாப்பம் ஏதாவது செஞ்சுக்கலாம். இன்றைக்கி கடைக்கு போகிற வேலை இருக்குது. கடைக்கு அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை, இவங்கள்ட்ட சொன்னாலே வாங்கிட்டு வருவாங்க. இல்லை இல்லை நான் தான் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் காலையிலே எல்லா வேலையும் முடித்து ரெடியாக வச்சுருக்கேன். நமக்கு இந்த வேஃபல் அதெல்லாம் வந்து டேஸ்ட்டு பார்க்குற மாதிரி தான், அந்த அளவுலாம் சாப்பிட மாட்டேன் விரும்பி. இது வந்து அகத்திக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உப்பு போட்டு வதக்கி ஒரு சலடை மாதிரி வச்சு திரிச்ச மாதிரி ஆக்கி அதை வெயிலில் காய வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தேவைப்பட்டால் வரமிளகா போடலாம். கீரையை போட்டு நல்லா வதக்கணும்னா அது வறுத்து மொறு மொறுன்னு வந்துடும், சிப்ஸு மாதிரி இருக்கும். புவா வந்து ஊரில் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இது வீட்டில் பிள்ளைங்க இவங்கெல்லாம் அந்தளவு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. எனக்கு மட்டும் அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக வறுத்துப்பேன். சைட் டிஷ்ஷாக சாப்பிட நல்லாயிருக்கும். அதுவும் நீச்சோருக்கு, பழைய சோறை நாங்கள் நீச்சோறு அப்படின்னு சொல்கிறது செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே பார்த்தீங்கன்னா சிப்ஸு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். இது மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கும் அர்ஷானுக்கும் வீட்டில் இந்த பழைய சோறு நீச்சோறு ரொம்ப பிடிக்கும். டெய்லி கொடுத்தா கூட நான் சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போ அஸ்பருக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன்னா இன்னும் நிப்பாட்டலை, அதனால் அடிக்கடிலாம் எடுக்கிறதில்ல. என்னைக்காச்சும் சோறு மிஞ்சி இருக்குது அப்படின்னா ஒன்று ஆப்பத்துக்கு போடுறது, அப்படி இல்லைன்னா நல்லா சூடான தண்ணி ஊற்றி அதை நான் குடிக்கிறது.
இந்த வாண்டு பையன் தூங்குறத பாருங்கள். இப்போ இந்த ஒரு வாரமாகவே ராவெல்லாம் பகலாக இருக்குது. மூணு மணிக்கு தான் தூங்குறான். அதனால தான் நான் காலையில் தூங்கிட்டேன். இது என்ன பிள்ளைங்க சைக்காலஜியான்னு தெரியல. வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கட்டும்னு நினச்சா மொதல் ஆளாக முழிச்சு உட்காந்துருப்பாங்க. இப்போ வெளியில் போகணுன்னு ரெடியாகி பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். எப்படி சொல்லி கொடுத்த மாதிரி தூங்குறான் பாருங்க. இவன் எப்போ எந்திரிப்பான்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன். நேரமே ஓடலை. சரி சின்ன சின்ன வேலை இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு கிச்சன் போயிருந்தேன். இந்த மாதிரி தட்டு வந்து நான் ஆணம் காய்ச்சிட்டா மூடுறதுக்கு இல்லைன்னா பாலுக்கெலாம் மூடுவேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதோட ஆவிலாம் வெளியாகி நல்லா திக்காகும் ஆணம்லாம். அதே மாதிரி பால்லாம் நல்லா கெட்டியான ஆடை விழுகும். இது வந்து நான் ஆன்லைன்லலாம் வாங்கலை, லிங்க்கெலாம் கேட்காதீங்க. எங்கள் ஊர் பக்கம் வாங்கினது. இந்த மாதிரி நிறையா கிடைக்கும். கூடலாம் பின்னுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இந்த மாதிரி இருக்கும். இப்போது ஆணத்துலலாம் கரண்டி போட்டு கிண்டிட்டு அந்த கரண்டியை அப்படியே எடுத்து இந்த தட்டு மேலே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சா தான் கரை பிடிச்சி பிசு பிசுன்னு ஆகிடும். நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா ரெகுலராக அந்த தட்டுலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னா அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். அதுக்காக அப்படியேவும் வச்சு யூஸ் பண்ண முடியாது. அப்பப்போ க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஹீட்டரில் சுடு தண்ணி பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ தண்ணிலாம் கேஸில் எவ்வளோ நேரம் வைக்கிறது? ஸோ இந்த தட்டுக்கு இந்த பிரியாணி சட்டி தான் எனக்கு கரெக்டாக உள்ளே உட்காருது. அந்த சுடு தண்ணியில் உள்ளே போட்டுட்டு அது உள்ளே அமுங்குறதுக்காக வெயிட்டு மேலே வச்சுருக்கேன். நான் எதுவுமே லிக்யூட்லாம் போடலை. ஏன்னா அவ்வளோ அழுக்கு பிசு பிசுப்புலாம் இல்லை. அது அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இந்த ரேக்கு மேலே எவ்வளோ வெயிட் வச்சுருக்கேன் பாருங்கள். பைசா கோபுரம் மாதிரி மேலே போயிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிளேட்டே தொட்டுரும் போல். இப்போது வெளியில் போகணும் இல்லையா, ஸோ க்ளீனிங்லாம் பண்ணலை, ஜஸ்ட்டு அடுக்கி மட்டும்தான் வைக்க போகிறேன். இது வந்து கடுகு எண்ணெய் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். இப்போ அஸ்வருக்கு கோல்டாக இருந்துச்சு. அந்த டைமில் இங்கே பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி கடுகு எண்ணெயில் நாலஞ்சு வெள்ளை பூண்டை இடித்து சேர்த்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் பிள்ளைங்களோட உச்சந்தலையில் உள்ளங்கால், கை, நெஞ்சு பக்கம், முதுகு பக்கம்லாம் நல்லா தடவி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து குளிக்க வைங்க அப்படின்னு. அந்த மாதிரி செய்யும் போது பிள்ளைக்கு அப்புறம் தேவலாம். ஆனால் நாங்கள் டாக்டர்கிட்டையும் போய் காட்டிட்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி கை பக்குவமும் செஞ்சுக்கிட்டோம். எதில் நல்லா போச்சுன்னு தெரியாது, பிள்ளைக்கு பரவாயில்ல. இப்போ பிள்ளைங்க கஷ்டப்படுற டைமில் ஆராய்ச்சிலாம் கிடையாது. எதுலையாவது செஞ்சு நல்லா போகாதா அப்படின்னு தான் ஒன்று ஒன்றும் செய்கிறது. இது வந்து இடியாப்ப தட்டு, உரல் அந்த செட்டை அப்படியே இந்த மாதிரி பையில் வச்சு தேடாமல் எடுக்க இந்த பக்கம் மாட்டி வச்சுருப்பேன். இது வந்து சுருமா கல். இதை தேய்ச்சி கண்ணுக்கு கீழே போடுறது. இதை காணோம் காணோம் தேடிட்டே இருந்தேன், இங்கே தான் விழுந்திருக்கு உள்ளே. கிச்சனில் கரண்டி, தட்டை, சட்டிலாம் வந்து எங்கேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அங்கேயே கரெக்டாக வச்சுருவேன். ஆனால் மற்ற பொருள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், எடுத்த இடம் தவிர மற்ற இடத்துல போட்டுடுறது. அதனால தான் இப்படி கலைஞ்சு கலைஞ்சு போய் கிடக்கும். அப்பப்போ அடுக்கி வைக்கிறது. இது வந்து கம்ஃபர்ட்டோட பாட்டில் தான். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு தேடாமல் எடுக்க அடாப்டர்லாம் உள்ளே போட்டு வச்சுருக்கேன்.
ஸோ அந்த தூசி மாதிரி இருந்துச்சு, அதை மட்டும் தட்டி விட்டுட்டு மறுபடியும் எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். கொடைக்கானல்லேருந்து அந்த மூலிகை எண்ணெய் செய்கிறதுக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன் பாருங்கள். அது இன்னும் நான் செய்யவே இல்லை. அது என்னமோ நாட்டமே வர மாட்டேங்குது. நான் வாங்காமல் வந்திருந்தா கூட இந்நேரம் விற்றுருக்கோம். இதை எடுக்கிறதும் வைக்கிறதும் நாளைக்கு செய்யலான்னு இப்படியே ஒரு ஒரு நாளும் போகுது. அந்த பக்கத்தை மட்டும் அடுக்கிட்டு எனக்கு ஷார்ட்ஸ் போடுற வேலை இருந்துச்சு. பதினோரு மணிக்கு அப்லோட் பண்ணுவேன் இல்லையா, ரெடியாக வச்சுருந்தேன். அதுக்கு வந்து டைட்டில்லாம் கொடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தட்டை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது அந்தளவு பிசு பிசுப்பா அழுக்கா இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா, அதனால் சும்மா ப்ரஷ் மட்டும் போட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டேன். அப்படி இல்லை ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னா லிக்யூடு கொஞ்சம் தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருப்பேன். தேய்க்கும் போதும் லிக்யூட் போட்டு தேய்ச்சிருப்பேன். இதுவே அழுக்கால அழுக்கு இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் தண்ணியோட கலரே மாறி இருக்குது பாருங்கள். எந்த அளவு தூசி தெரியுது அவங்களுக்கு, ஒன்று ஒன்று மிதங்குது இல்லை. இதை அப்படியே தண்ணியை போய் ஊற்றிட்டு நல்லா தாராளமான தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். வெயில் படுற மாதிரி இருந்தால் வெயிலில் போட்டு வைக்கலாம். இங்கே பால்கனியில் அந்த அளவுக்கு வெயில் வராது, நிழல்லே காஞ்சிரும். நான் நிழலில் தான் போட்டு வச்சுருந்தேன், ஈவினிங்கில் எடுத்துருவேன். இதை பண்ணிகிட்டு இருக்கும்போதே கால் தெரியுதுங்களா, வாண்டு முழிச்சிருச்சு. அவருக்குமே வந்து வேஃபல் கொடுத்துடலாம் அப்படின்னு கொஞ்சமாக பேட்டர் அதுக்கு தான் வச்சுருந்தேன். சாப்பிடுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரெண்டு மூணு தடவைக்கு மேலே நான் கொடுத்து பார்த்துட்டேன். அந்தளவு விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறான். ஆனால் டேஸ்ட்டாவது பார்ப்பான். ஸோ அதுக்காவது பார்க்கணுங்கிறதுக்காக தான் என்னென்ன செய்கிறனோ எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டே இருக்கேன். பெருசாக சாப்பிட்ற மாதிரி வச்சுட்டு உட்காந்துருப்பான். ஆனால் இதில் முக்கால்வாசி என்கிட்ட தான் வந்து கொடுப்பான். பிள்ளைங்க ஃபுல்லாக சாப்பிடலை அப்படின்லாம் கவலைப்பட மாட்டேன். அந்த கால்வாசியாவது சாப்பிட்றாங்கல்ல, அதுவே போதும். அப்புறம் எழுந்திரிச்சோன்னே நேராக இனிப்பு வேஃபல் இப்படியா கொடுப்பீங்கன்னு கேட்பீங்க. அதெல்லாம் கிடையாது. அவன் எழுந்திரிச்சு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சன்னா வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதை தோல் உரித்து இந்த மாதிரி நசுக்கி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் டெய்லி சன்னா அப்படின்னு இல்லை, இன்றைக்கி இருந்ததுனால கொடுத்தேன். இந்த வேக வச்ச சன்னா அவனுக்கு பிடிக்கும், ஒரு கைப்பிடி மாதிரி சாப்பிடுவான். சாப்பிட்டது போக மிச்சம் அது. அப்படி இல்லைன்னா இட்லி தோசைலாம் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அதையே கொடுத்துட்றது. இந்த வேஃபல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது கேக்கு மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு இருக்கும். ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். அஸ்வருக்கு கார்ட்டூன்லாம் பார்ப்பான். டோரா, சின்சான், டோரிமான்லாம் போட்டு விடுவேன். அதை விட விளம்பரம் விரும்பி பார்ப்பான். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேலை பார்ப்பேன். என்னடா இது வெளியில் போகிறேன்னு சொன்னவ இங்கே நின்று க்ளீன் பண்ணிகிட்ருக்காளே அப்படின்னு நினைப்பீங்க. காலையிலே சொல்லிட்டாங்க, பத்து பத்தரைக்குள்ளே ரெடியானால் ஃபோன் பண்ணி, இல்லைனா பாத்து பஸ்தி போயிடுவேன்னு. இப்போது பதினொன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அஸ்வர் எழுந்துருச்சு, அவனுக்கு சாப்பாடு கொடுத்து ரெடி பண்ணவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எங்கே போகிறது? பாத்து பஸ்தினா நம்ம இருக்கிற ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியா, அங்கே போயிட்டாங்க அப்படின்னா இப்போ வரமாட்டாங்க, மதியானம் சாப்பிட்டு தான் வருவாங்க. சாப்பிட்டோன்னே ஈவினிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு சின்ன விஷயமா தோணும், போகலான்னு நினச்சது போக முடியல, அவ்வளோதான் இல்லையா? ஆனால் இது இன்றைக்கின்னு கிடையாது, நிறையா நாள் இப்படி தான் ஆகுது. இப்போ எல்லாருமா சேர்ந்து லீவு டைமில் அவுட்டிங் போகிறோம் அப்படின்னா ஈஸியாக கிளம்பிடுறோம். அதுவே வீக் டேஸில் வெளியில் போகணும், ஏதாச்சும் ஒரு வேலை இருக்குது வாங்கணும் அப்படின்னு நினச்சா அது நினச்ச நாளை விட பத்து பதினஞ்சு நாள் தள்ளி தான் போக முடியும். இப்போ வீட்டிலேயே இருக்கிறேன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ நம்ம நினச்சோம் போக முடியல பார்த்தீங்களா, இது ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் பிள்ளைங்களுக்கு நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகும்போது தான் நம்ம தனியாக இருக்கோங்கிறதே மண்டைக்கு உரைக்குது. இதுவே ஊரில் இருந்திருந்தா என்ன ஏதுன்னெலாம் கேட்க மாட்டேன். நான் பாட்டு அம்மாட்ட விட்டுட்டு ஸ்டைலாக போயிட்டே இருப்பேன். எனக்கு என்னென்னா போகாதது கூட கஷ்டமாக இல்லை. காலையிலே நின்று எல்லா வேலையும் முடித்தோமே, சோறுலாம் போட்டோமே, வேலை ஆயிடுச்சு ஒரு பக்கம், இருந்தாலும் இதுக்காக தானே பண்ணணும்னு அதை தான் நினச்சி புலம்பிகிட்டு இருந்தேன். இதான் நல்ல பிள்ளை மாதிரி தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் தூக்கிட்டு போவான். அப்புறம் திருப்பி அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கொண்டு வந்து கொடுப்பான். ஸோ எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எப்போதுமே வந்து தண்ணி போட்டு க்ளீன் பண்ண வேணாம். அப்படியே பண்ணுனா கூட உடனே தொடச்சிடணும். நான் இந்த மாதிரி வைப்ஸ் வச்சுருக்கேன் இதுக்காகவே. இதுக்கு டைல்ஸுக்கெலாம் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ண வசதியாக இருக்குது. ஒரு பக்கம் மிக்சி, அந்த மிக்சிக்கு உள்ளே இருக்குது பாருங்கள் ஜார் மாட்டுற இடம், அந்த பக்கம்லாம் அழுக்காக இருக்குன்னு பார்த்தா ஒயர்லலாம் பிடிச்சி கிடந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி விட்டுட்டு கடைசியாக கோலின் மட்டும் ஸ்ப்ரே பண்ணி ஒரு தடவை தொடச்சிருவேன். அப்போ தான் நல்லா பள பளன்னு ஷைனிங்காக இருக்கும். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்க்கு கோலின் யூஸ் பண்ணலாம், ஆனாலும் அந்த ஈரம் இல்லாமல் ஃபுல்லாக தொடச்சிடணும். எப்படி இருந்தாலும் ஈரம் இல்லாமல் கம்ப்ளீட்டாக தொடச்சிடணும். நிறையா கமெண்ட்ஸ் வருது, ரீல்ஸு ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு மிக்சிக்கு என்ன ட்ரெஸ் போட்டு விட்டுருக்கீங்க அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து யார் கேட்டாலும் பரவாயில்ல, நான் அதை தான் போட்டுட்ருக்கேன். ஒன்று ரெண்டு பேர் வந்து உங்களை பார்த்து நானும் போட்டிருக்கேன் அப்படின்னும் சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதை விட ஹைலைட் என்னென்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் மசாலா வச்சுருக்கிறத பார்த்துட்டு இப்போ நானும் நெஸ்கஃபே பாட்டில் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் இப்படி வாங்குறது எல்லாத்தையும் ஒன்று அந்த டைம்லேயே பேப்பர் எல்லாத்தையும் உரித்து வச்சுருவேன். சில நேரம் வந்து அப்படியே எடுத்து வச்சுருவேன். மசாலாக்கு அப்படின்னு மட்டும் கிடையாது, நான் தான் எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ப்ரிப்பரேஷன் செஞ்சுட்டே இருக்கேன்னு. ஸோ ஏதாச்சும் ஒரு சாஸ் இல்லைன்னா தொக்குலாம் பண்ணுறேன் அப்படின்னா பீனட் பட்டர்லாம் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி இதுக்கும் எனக்கு யூஸ் ஆகும். நாலு வருஷமாக இந்த பாட்டில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். காலியானதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருவேன். இந்த ரெண்டு பாட்டிலுக்கு மூடி எங்கன்னே தெரியல. இப்போ தேடினா கிடைக்காது, வேறு ஏதாவது தேடும்போது இந்த மூடி கிடைக்கும், அப்போ எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாட்டில் வந்து இங்கே வீட்டில் ஒரு அக்கா வருவாங்க, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன். ஸோ வேணுங்கும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு அப்படியே தூக்கி பிளேட்டில் வச்சுருவேன். இந்த பக்கம் இருக்கிறது பூரா அதிகமாக ஜாமான்லாம் கிடையாது, சின்ன சின்ன பொருளாக போட்டு வச்சுருக்கேன். எம்டி பாக்ஸ் மாதிரி தான். நம்ம இருக்கிறது சொந்த வீடு இல்லை, திடீர்னு தேவைப்பட்டா ஸோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு பிளான் போட்டு இந்த விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். இப்போ வேறு ட்ராக்கில் போயிட்டுருக்கு. வீட்டில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா முடியவே முடியாது போல். இப்போ தான் வேலைலாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எண்ணெய் பாட்டில் காலியாக இருக்குது, அதை ஃபில் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஊற்றணும். ஸோ அதை நைட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த மேக்னெட்டிக் ஹோல்டர் வாங்கி ஒட்டினாலும் ஒட்டினேன், அதில் வைக்கவே எனக்கு மறந்துடுது.
இப்படி நின்று பார்க்கும்போது கிச்சன் உள்ளே வரும்போது தான் தெரியுது இதில் வைக்கணும்னு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும் போல் பழகுறதுக்கு. அதோட சாயந்தரம் ஒரு நாலரை மணி இருக்கும். ஒரு வழியாக கடைக்கு கிளம்பிட்டேன். அஸ்வரும் தூங்கிட்டான், ஆசிர் பார்த்துக்கிறான். இவங்களுக்கும் வேலை வந்துருச்சு. நான் பஜாரில் இறக்கி விட்டுட்டு போயிடுறேன், நீ வாங்கிட்டு ஆட்டோ வச்சு போயிரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது பிரச்சனை கிடையாது. அந்தமான் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பஜாரில் நம்ம சும்மா நின்னா கூட இந்த மாதிரி கிராஸ் பண்ணி போகும்போது எம்டி ஆட்டோவா வேணுமா வேணுமான்னு கேட்டுகிட்டே போவாங்க. போயிட்டே இருக்கும் ஆட்டோ. மேக்ஸிமம் லோக்கலுக்கே வந்து முப்பது ரூபா தான் வாங்குவாங்க. கொஞ்சம் எட்டி போனால் மட்டும்தான் நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு வாங்குவாங்க. நான் அந்தமான் வந்த ஃபஸ்ட் டைம்லாம் வந்து இருபது ரூபா ஆட்டோக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஊரில் நாற்பது ரூபா வாங்குவாங்களா, இன்னும் ஆட்டோக்கு இருபது ரூபா தான் வாங்குறாங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ பத்து ரூபா ஏற்றிருக்காங்க. பஜாரே பார்த்தீங்கன்னா களை கட்டுது. அப்படியே லைட்டு அது இதுன்னு போட்டு வச்சு கிறிஸ்மஸ் வருது இல்லையா, ஸோ அதுக்கு உண்டான டெக்கோர் ஐட்டம்ஸ்லாம் வந்து எல்லா கடையிலையும் அப்படியே அள்ளி அள்ளி வச்சுருக்காங்க. இப்படி கண்ணுக்கு முன்னாடி ஜொலிக்கிறத பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. முதல்ல ஒரு பெரிய வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சிங்கப்பூர் ஷாப்பிங்னு ஒரு கடை இருக்குது. அங்கே தான் எப்போதுமே கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வாங்குவேன். அங்கே தான் வந்திருக்கேன். என்னென்னா அர்ஷானுடைய ஃப்ரெண்டு இஃபாக்கு பர்த்டே. ஸ்கூல் ஃப்ரெண்ட் மட்டும் கிடையாது, இங்கே பக்கத்து வீட்டு பொண்ணும் கூட. ஸோ அதுக்காக தான் கிஃப்ட் ஐட்டம் வாங்கணும்னு இன்றைக்கே வந்தது. ஏன்னா பர்த்டே இன்றைக்கி தான். இப்போ வர முடியல காலையில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னே போயிருக்கோம். ஸோ இந்த ஐட்டம்ஸ் மெயினாக வாங்குறதுக்காக தான் இன்றைக்கே அப்படியே கிளம்பி வந்துட்டேன். பெரிய வேலையே என்னன்னு சூஸ் பண்ணுறது தான். நானே கன்ஃபியூஷனில் பார்த்துட்ருப்பேன். அங்கே நிற்கிற ஆள் வேறு நொய் நொயின்னு ஹிந்தியில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. செவன் சால் ஹோகியா லடுக்கா லடுக்கின்னு நானும் சொல்லிகிட்டே இருப்பேன். எனக்கு இப்போ வரைக்குமே லடுக்கானா பாயா லடுக்கினா பாயான்னு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். முதல்ல போனதும் அதிக ரேட்டில் உள்ளதையாக காட்டுவாங்க. இல்லை இல்லை அண்டர்க்கா இத்தனை ரேட்டுன்னு சொல்லி அதையுமே சொல்லிவிட்டு அப்புறம் சூஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இங்கே கிஃப்ட்டுன்னு சொன்னால் பிடிக்குமா பிள்ளைங்களுக்கு பிடிக்காதான்லாம் விஷயம் கிடையாது. ஏன்னா கிஃப்ட்டுனாலே பிள்ளைங்க ஆசையாக பார்ப்பாங்க. எனக்கு என்ன யோசனையாக இருக்கும்னா, இதே மாதிரி அந்த பிள்ளைங்கள்ட்ட இருக்குமா இருக்காதா நமக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அதுக்காகவே தேடி தேடி பார்த்து எடுப்பேன். இப்போ தான் பிள்ளைங்க அந்த பசில்ஸு கோக்குறதுலலாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க இல்லையா? ஸோ ஜுவல்லரி ஸ்டுடியோன்னு அந்த மணி கோக்குற மாதிரி இருந்துச்சு. அதையே எடுத்துகிட்டு பேக் பண்ண சொல்லிட்டேன். அங்கேருந்து ஒரு நாலு கடை தள்ளி சிட்டி ஷாப்பிங் இருக்குது. இன்னொரு கிஃப்ட்டு வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இந்த கடைக்கு போய் பார்க்கலாம்னு போயிருந்தேன். இந்த மார்பிள் கல் இப்போ ரீசெண்டாக ஆன்லைனில் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதை விட இங்கே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ரேட் அதிகமாக இருக்குது. இந்த டெக்கோர் ஐட்டம்ஸ் மாதிரியே கிறிஸ்மஸ்க்கு கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி குட்டி குட்டியாக நிறையா வச்சுருந்தாங்க. அதுவும் அழகாக இருந்துச்சு பார்க்க. இன்னொன்று கலர் செட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அவங்க அந்த கிஃப்ட்டு பேக் பண்ணுறாங்க இல்லையா, அது வரைக்கும் நம்ம கண்ணு சும்மா இருக்க மாட்டேங்குது. உள்ளே என்ன இருக்குன்னு ஒரு ரவுண்டு பார்க்குறது. எனக்கு இந்த இடிக்கல் மேலே ரொம்ப நாளாக ஒரு கண்ணு. ஆனால் ரேட்டு தான் நானூறுக்கு மேலே போட்டிருக்கா. ஸோ மனசே வர மாட்டேங்குது. ஏன்னா தேவையில்லை, வீட்டில் இருக்குது. ஆனால் இது குட்டியாக அழகாக இருக்குல்ல பார்க்க.
நான் வந்து வேலெட்டு, ஸ்லிங் பேக் ரெண்டுமே அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இப்போ அஸ்வர் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வேலெட்லாம் அதிகமாக யூஸ் பண்ண முடியல. ஸோ ரெண்டு மூணு கலெக்ஷன் அங்கே நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு இதை பார்க்கும்போதே எங்கள் புவா தான் ஞாபகம் வந்தாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி வேலெட் தான் வாங்கிட்டே இருப்பாங்க. சரி ஊருக்கு போகிறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லிங் பேக்குமே ஒரு ரவுண்டு பார்த்துட்டேன். இதெல்லாம் தாண்டி கடையில் பார்த்தா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸே அவ்வளோ வச்சுருக்காங்க. நமக்கெல்லாம் என்ன தெரியும், ஸ்கெட்சு, கலர் பென்சில், அதை தாண்டி water colour, Natraj pencil, rubber, இப்போ கூட லப்பர்னு வருது பாருங்கள், rubber, Apsara pencil, microtip pencil, அந்த மைக்ரோடிப் பென்னு, அப்புறம் பார்க்கர் பென்லாம் ரொம்ப வசதியாக தெரியும். இப்போல்லாம் என்னென்னமோ இருக்குது, கலர்ஸ்லேயே அவ்வளோ வெரைட்டி சொல்கிறாங்க பிள்ளைங்க. சரி யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோம்ஸில் ஒரு கலர் செட்டு அப்படியே ஒரு பாக்ஸ் மாதிரி வந்துருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு கிஃப்ட்டுமே வாங்கி பேக் பண்ணிட்டேன். இப்போ அஞ்சு மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டிகிட்டே வருது பாருங்கள். இந்த ஏரியா வந்து அபீர்தீன் பஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தமான் பூரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ஹோல்சேல் ரீட்டைல் கடைலாம் முக்கால்வாசி இங்கே தான் இருக்கும். அங்கே பஜாரில் தான் டிஎஸ்ஜின்னு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நான் மெயினாக நான் தான் கடைக்கு போய் வாங்கணும்னு சொல்லி வந்ததுக்கு காரணமே குக்கிங்கில் ஒரு சில சேஞ்சஸ் கொடுக்கலாம்னு. அது வீடியோக்கும் சரி வீட்டுக்கும் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு. அதுக்கு வந்து ஒரு சில பொருள்லாம் எனக்கு தேவைப்படுது. Onion powder, garlic powder, paprika powder, அது கூட ஃப்ரெஷ் க்ரீம். ஏன்னா இதெல்லாம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே சமைக்கணும் அப்படின்னு தான் இவ்வளோ நாள் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் மாறி தான் பார்க்கலாமே, புதுசாக ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தால் நமக்கும் போர் அடிக்காமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு தான் வந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பட்டர் தேவைப்பட்டுச்சு. அமுலில் தான் எப்போதுமே வாங்குவேன். ஆனால் இந்த தடவை மில்கி மிஸ்ட் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அது கூட சீஸ் ஸ்லைஸ்லாம் எடுத்துகிட்டு இடியாப்பா மாவு பற்றி நான் சஜஷன் கேட்டிருந்தேன். நிறைய பேர் டபுள் ஹார்ஸு அப்புறம் அணில்லாம் நல்லாயிருக்கும்னு சொன்னீங்க. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. இன்ஸ்டன்ட் இடியாப்பம் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இப்படி தான் ஒரு ஒரு டைம் தான் ஒரு ஒரு பொருள் கிடைக்கும், எல்லா டைமும் இருக்காது. ஸோ இருக்கும் போதே வாங்கினா தான் உண்டு. அடுத்த தடவை வரும்போது பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசியும் இந்த பூங்கார் ரைஸும் இருந்துச்சு. இது வந்து நான் கேள்விப்பட்டதே கிடையாது இந்த பூங்கார் அரிசி அப்படின்னு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சுகுமார் ராஜன் நினைக்கிறேன். ஸோ அந்த ஐடியிலேருந்து தான் கமெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இந்த கீன்வா சீடு இருக்குது பாருங்கள். இது வந்து நான் வீடியோவில் கூட காட்டியிருப்பேன் ஷார்ட்ஸில். இது ஹை ப்ரோட்டீன், ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ இருக்குதா அந்த பேக்கெட்டு? இதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து பார்த்தா இங்கே இருக்காது. அவங்க ரொம்ப நாள் கமெண்ட் பண்ணாங்க, பூங்கார் அரிசியில் ஏதாவது ரெசிபி செஞ்சு காட்டுங்க அப்படின்னு. அப்படி என்ன அந்த அரிசியில் இருக்குன்னு சொல்லி சர்ச் பண்ணும்போது தான் தெரியுது அது பெண்களுக்கு அவ்வளோ நல்லதுன்னு. நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோடைய பெனிஃபிட்ஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு நான் ரெசிபியாக கொடுக்குறேன். எப்போதுமே இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் வரும்போது மேலே இருக்கிற பேக்கெட் எடுக்கவே கூடாது. அது வந்து பழைய ஸ்டாக்காக இருக்கும். நான் செக் பண்ணி பார்த்து தான் எடுப்பேன். எல்லாமே டேட்டு ஒரே மாதிரி இருந்தால் மேலே இருக்கிறதே எடுத்துடுறது. பேக்கடு டேட் அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லையா? இந்த அரிசி எப்படி இருக்கும், ஸ்டிக்கியாக இருக்குமா என்னங்கிறது எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. யாராவது ஏதாவது ரெசிபி செஞ்சுருக்கீங்க, இல்லை இட்லி தோசைலாம் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதோட ஆப்போசிட்டில் தான் பேக்கரி இருக்குது. வீட்டுக்கு போனால் பிள்ளைங்க கையை தானே ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ஸோ வெஜ்ஜு பப்ஸும் கேக்கும் வாங்கிட்டு போயிருந்தேன். நான் முக்கியமாக என்ன வாங்க போனேனோ அதை மட்டும் விட்டுட்டு தெளிவாக மற்றதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் எக்ஸ்ட்ராவாக ஃப்ரெஷ் க்ரீம் வேறு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினச்சேன். அதுவும் வாங்கலை. சரி அதைத்தான் வாங்கலை. இப்போது கடைசியாக சிக்கன் டிக்கா மசாலா பண்ணும்போது வீட்டில் கசூர் மெத்தி இல்லை. பக்கத்து வீட்டு சிஸ்டர்கிட்ட கொஞ்சமாக கடன் வாங்கி போட்டிருந்தேன். அதையாவது ஞாபகப்படுத்தி வாங்கிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? அதுவும் வாங்கலை. இவங்கள்ட்ட சொல்லியிருந்தாவது ஒன்று ரெண்டு தான் மறந்துருப்பாங்க. நான் மொத்தமாகவே மறந்துட்டு இந்த அரிசியெல்லாம் பார்த்ததும் அந்த பக்கமே போகாமல் வந்துட்டேன். இப்போ எப்படியாவது இவங்கள்ட்ட பேசி நாளைக்கு நாளன்னைக்கு திரும்ப போய் வாங்கணும். ஏன்னா வேணான்னு சொல்ல மாட்டாங்க, போகிறதுக்கு தான் முடிய மாட்டேங்குது. பிள்ளைய வச்சுக்கிட்டு விட்டுட்டும் போக முடியல, தூக்கிட்டும் போக முடியல இல்லையா? ஸோ அதுக்கு தான் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அங்கே கிஃப்ட்டு தேடி தேடி ரொம்ப யோசித்து வாங்கினது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த அரிசியை பார்த்தது, பிள்ளைய வேறு விட்டுட்டு போயிருக்கோமே, முழிச்சிருவானோ, ஏன்னா ஆசை இருக்குமே, டியூஷன் இருக்கும், அதுக்குள்ளே வந்துடணுமேனு இந்த மைண்ட் செட்டோடு சுற்றுனது. நான் வாங்க போன ஐட்டம்ஸையே மறந்துட்டேன். புதுசாக குக்கிங்கில் சேஞ்ச் வேணும் அப்படின்னு தான் வாங்க போனதே. இந்த ரெண்டு அரிசியுமே புது வரவு தான், இதுவுமே புதுசாக தானே ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சமாதானம் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்தது. என்னென்னா ஆன்லைனில் வாங்கின பொருள் பற்றி லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோலேயே போட்டுடலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் அதில் கிச்சன் சம்மந்தப்பட்ட பொருளாக இருக்கா, சரி அதோட சேர்க்க வேணாம், வ்ளாகில் சேர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைமாக School bag வந்து ஆன்லைனில் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வாங்கினதே கிடையாது. இப்போது அர்ஷான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் இல்லையா, செகண்டு தேர்டு படிக்கிறவங்க வரைக்கும் இந்த பேக்கு போதும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்பேஸ்லாம் தாராளமாக இருக்குது. நான் வாங்கும்போது இந்த கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் ஆஃபர் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் ஃபைவ் நைன்டீனுக்கு வாங்கியிருந்தேன். டுவெண்ட்டி சிக்ஸ் லிட்டர் கெப்பாசிட்டி. இந்த பேக்கோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதோட அஸ்ஃபருக்குமே இந்த ரைட்டிங் டேப்லெட்டுன்னு சொல்லிட்டு இதுவுமே ஆஃபரில் வாங்கினது தான். இது கூட இன்னொரு மியூசிக்கல் டாய்ஸும் வாங்கியிருக்கேன். என்னென்னு காட்டுறேன். ரெண்டுமே ஆஃபரில் பார்த்தா வாங்கினது. பிள்ளைங்க டாய்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் எங்கே கிடக்குன்னே தெரியாது. அஸ்பர் பேனா நோட்டுன்னு சொல்லி எப்போதும் கிறுக்கிக்கிட்டே இருப்பான். அதுக்காக தான் அந்த மாதிரி வாங்கினது. ஒரு தடவை தான் சொல்லி கொடுத்தோம், இந்த மாதிரி எழுதிட்டு அதை ப்ரெஸ் பண்ணால் அது அழிஞ்சிரும் இல்லையா. ஸோ அவனுக்கு ஒரு தடவை செஞ்சு காட்டினது கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி செஞ்சான். இந்த டேப்லெட் அதோட இந்த மியூசிக்கல் டாய்ஸ் ரெண்டுக்குமே இந்த ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு சின்ன டிப்பு மட்டும் ஷேர் பண்ணிடுறேன். நம்ம வாங்குகிற பொருள் ஐம்பதோ நூறோ அது முக்கியம் கிடையாது, அது உருப்படியாக இருக்கணும்ல. ஸோ இந்த ஸ்டிக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அந்த பிள்ளைங்க எங்கே போடுறாங்கன்னே தெரியாது, அதை தேடி தேடி எடுத்து கொடுக்கணும், இல்லைனா அது தனியாக அனாமத்தாக கிடக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த ரெண்டு பொருளுக்குமே ஹோல் மாதிரி இருந்துச்சு, அதுக்கு ஒரு கயிறு வச்சு இந்த மாதிரி கட்டிட்டு அந்த போர்ட்லேயே கட்டி விட்டுட்டேன். ஸோ தேடாமல் இருக்கலாம், யூஸ் பண்ணிவிட்டு அதிலே தொங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த மியூசிக்கல் டாய்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன், அதுவுமே காட்டுறேன் பாருங்கள். அதுக்குமே ரெண்டு ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் நாளில் காணா போயிடும். ஸோ அதுக்குமே அந்த கவுரு அவங்களே வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டிக்கு வந்து தனியாக தான் இருந்துச்சு. நான் அந்த கவரை கழட்டிட்டு அது உள்ள ஸ்டிக்கு உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கேன்.
இதுவும் ஆஃபரில் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட தான் வாங்கினது. அந்த சுற்றி இருக்கிற பிளாஸ்டிக் தான் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. மற்றபடி சவுண்ட்லாம் அதே மாதிரி தான் வருது. ஒரு நாள் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கேஷுவலாக கொண்டு வந்தேன். உங்களுக்கு பார்க்க எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணி எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சா என்னங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா Rose Petals சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு thank you.